Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மத்திய கூட்டுறவு வங்கியில் நூற்றி பத்து கேள்விகள் இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸில் வந்து பார்த்துருந்தோம். அதோட வந்து அடுத்த கேள்விகளை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கினுடைய தன்மைகள் பற்றின ஒரு வீடியோ வந்து தொடர்ந்து வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். கொஷின் பேப்பர் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஸோ எக்ஸாமினேஷன் சிலபஸ் என்னன்ற டீட்டெயிலாம் தொடர்ந்து வந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி டிஆர்பிக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் என்ன, ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்படி நடக்குன்ற அப்டேட்லாம் தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி இந்த கூட்டுறவு வங்கிகளுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குன்ற இன்ஃபர்மேஷனையும் தொடர்ந்து வந்து எல்லா வீடியோவிலும் பதிவு செஞ்சு வந்துட்டுருக்கோம். So previous question paper two days before வந்து போட்டிருந்தேன். அது தொடர்ந்து இன்னும் இருக்கிற மிச்ச கேள்விகளையும் வந்து இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ ஃபுல்லாக வந்து பாருங்கள், இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாதீங்க. நர்மதா பச்சோவா ஆண்ட்லோனில் மிகவும் பிரபலமான தலைவர் மேதா பட்கர். நல்ல இந்தியா நல்ல உலகம் என்றுடைய புத்தகத்தை எழுதியவர் வந்து பார்த்திங்கன்னா N R Narayanamoorthy. A better India a better world அப்படின்ற புத்தகத்தை எழுதினவர் வந்து பார்த்திங்கன்னா நாராயணமூர்த்தி, என்ஆர் நாராயணமூர்த்தி. அடுத்த கேள்வி, ஒன் ஏஎம்யூவுக்கு சமமான மதிப்பு one point double six into power twenty seven கிலோகிராம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வேதியியல் நோபல் பரிசு பெற்ற வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணனின் ஆராய்ச்சியானது டேஸ் பற்றியது. ரைபோசோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வேதியியல் பற்ற நோபல் பரிசு யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ ரைபோசோம் அது ஆராய்ச்சி ராமகிருஷ்ணனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணனுக்கு. ஸோ அந்த வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் எந்த ஆராய்ச்சிக்காக கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா ரைபோசோம். தெலுங்கு கங்கை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. தெலுங்கு கங்கை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அடுத்து ten plus two plus three கல்வி முறை தமிழ்நாட்டில் புகுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ப்ரோ இந்தியா பத்திரிகை நடத்தியவர் டாக்டர் செண்பகராமன். ப்ரோ இந்தியா பத்திரிகை நடத்திய ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் செண்பகராமன். தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வு ரத்து செய்ய பரிந்துரைத்த குழு ஆனந்த கிருஷ்ணன் குழு. தமிழ்நாட்டு நுழைவுத் தேர்வு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான பரிந்துரை செய்த குழு வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த கிருஷ்ணன் குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கோயம்புத்தூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையது கோகுலகிருஷ்ண கமிட்டி. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பில் நடந்த தொடி தொடர்புடைய குழு வந்து பார்த்திங்கன்னா கோகுலகிருஷ்ணன் கமிட்டி. தமிழ்நாட்டில் ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் மான்ரோ பிரபு. தமிழ்நாட்டில் ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் வந்து மான்ரோ பிரபு. அடுத்து வந்து ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. எந்த வருஷம் இந்த பல்கலைக்கழகங்கள் தொடங்கினாங்க, அதனோட இயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி சரியான விடைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலு மூணு ரெண்டு ஒன்று. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. தமிழ் இணைய பல்கலைக்கழகம் சென்னை, இது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்று. ஸோ அந்த யூனிவர்சிட்டியுடைய இயர் எங்கே இருக்குது அப்படின்ற ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்டாக அதெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. தமிழகத்தில் முதல் கூட்டுறவு அனல் மின் சக்தி திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது? ஜெயங்கொண்டம், அரியலூர். ஸோ மின்சக்தித்துறை சம்மந்தமாக கூட்டுறவுத்துறை, மின்சாரத்துறையில் கூட்டுறவுத்துறை வந்து தொடங்கப்பட்ட அனல் மின் சக்தி திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம், அரியலூர் மாவட்டம். மும்பையுடன் சென்னையை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபோர். மும்பையுடன் சென்னையை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை வந்து என்ஹெச் ஃபோர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐடிசிஓ சிட்கோ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. சிட்கோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தமிழகத்தில் சட்டமேலவையின் கடைசி தலைவர் மபொசி. தமிழகத்தினுடைய சட்டமேலவையின் கடைசி தலைவர் மபொசி. தமிழ்நாட்டில் வாட் வரி அமல் செய்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று. ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று. ரிப்பன் பில்டிங் கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ரிப்பன் பில்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. இந்த மாதிரி இயர் இருக்கும்போது அது தனியாக நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். தமிழ்நாட்டில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலையில் உயர்ந்த சிகரம் சேர்வராயன் மலை. தமிழ்நாட்டில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலையில் உயர்ந்த சிகரம் சேர்வராயன் மலை. தமிழ்நாட்டின் பயிறு வகைகள் பயிரிடப்படும் முக்கிய இடங்கள் தஞ்சாவூர் மற்றும் தருமபுரி. தமிழ்நாட்டின் பயிறு வகைகள் பயிரிடப்படும் முக்கிய இடங்கள் தஞ்சாவூர் மற்றும் தருமபுரி. பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டுடன் பொறுத்துக. இது ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பொறுத்துக. சர்க்கரை ஆலை, சிமெண்ட் ஆலை, காகித ஆலை, தோல் தொழிற்சாலை, பெட்ரோலியம் சுத்திகரிப்பு நிலையம். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து கொடுத்துருக்காங்க. சர்க்கரை ஆலைக்கு மோகனூர், சிமெண்ட் ஆலைக்கு மதுக்கரை, காகித ஆலைக்கு பள்ளிப்பாளையம், தோல் தொழிற்சாலைக்கு மணலி, பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு மணலி. ஸோ தோல் தொழிற்சாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், பெட்ரோல் சுத்திகரிப்புக்கு மணலி. ஸோ லாஸ்ட்டாக ஒன்று நாலு அஞ்சும் அப்படியே வந்து ஆப்ட் ஆகுது. அடுத்தது சர்தார் வல்லபாய் பட்டேலின் அழைப்பை ஏற்று இந்திய யூனியனுடன் இணைந்த முதல் சமஸ்தானம் புதுக்கோட்டை. வடக்கிலிருந்து தெற்காக அமைந்த நதிகளின் மிகச் சரியான வரிசையை கண்டறிக. வைகை, குண்டாறு, வைப்பாறு, சிற்றாறு. தமிழகத்தில் வடகிழக்கு பருவக்காற்றால் அதிக அளவு மழை பெறும் மாவட்டங்கள் கிழக்கு மாவட்டங்கள். தமிழகத்தில் காட்டுப்பகுதியின் விகிதாச்சாரம் எவ்வளவு? பதினேழு சதவீதம். தமிழகத்தில் காட்டுப்பகுதியினுடைய விகிதாச்சாரம் பதினேழு. அயனமண்டல பசுமை மாறா காடுகளில் உள்ள மரங்கள் யாவை? அனைத்தும். எபோனி, தேக்கு, செம்மரம், கருங்காலி. இது வந்து எல்லாமே அயனமண்டல பசுமை மாறா காடுகளில் உள்ள மரங்கள். கீழ்கண்டவற்றில் நீர்மின் நிலையம் அமைந்துள்ள இடம் இல்லாதது எது? தூத்துக்குடி. தூத்துக்குடியில் மட்டும்தான் ஹைட்ரோ பவர் பிளான்ட் வந்து இல்லாதது தூத்துக்குடி மாவட்டம். நவரை பருவம் என்று அழைக்கப்படும் பருவம் கார்த்திகை பட்டம். நவரை பருவம்ன்றது கார்த்திகை பட்டம். தமிழகத்தின் ஏரி பாசனம் எத்தனை சதவீதம் உள்ளது? பத்தொன்பது சதவீதம். தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாவட்டங்கள் திருப்பூர், ஈரோடு, கோவை.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. சக்கரை ஆலை மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு M E sugar M E sugar Tirunelveli மாவட்டம். ஸ்ரீ அம்பிகா சுகர் மில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம். தனலட்சுமி சர்க்கரை ஆலை வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம். பண்ணாரி அம்மன் திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ அந்த மேட்ச் the following அப்படியே ஆன்சர் கரெக்டாக இருக்குது. அடுத்தது ஸ்பீக் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம். ஸ்பீக் தொழிற்சாலை அமைந்துள்ள இடம் தூத்துக்குடி. இது ஃபுல்லாகவே தமிழகத்தில் உள்ள இண்டஸ்ட்ரீஸ் பற்றியும் என்னென்ன சொச இது வந்து சொசைட்டிலாம் இங்கே இயங்கிட்டு இருக்குன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் இருக்குது. ஸோ வர மத்திய கூட்டுறவு வங்கிகளில் மற்ற மாநிலங்களை பற்றின அப்டேட் கூட வந்து கேட்கலாம். ஸோ தனியாக நம்ம தொகுத்து வந்து பார்க்கலாம். முதன்முறையாக மகளிர் சுய உதவிக்குழு ஆம் ஆரம்பிக்கப்பட்ட இடம் சேலம். மகளிர் குழு சுய உதவிக்குழு வந்து ஆரம்பிக்கப்பட்ட இடம் வந்து சேலம். தமிழகத்தில் எப்பகுதியில் அதிக அளவு மலைச்சரிவில் மண்ணரிப்பு ஏற்படுகிறது? மேற்கு தொடர்ச்சி மலை. ஒரு மெகாபைட் என்பது எவ்வளவு கிலோபைட்டுகளுக்கு சமம்? ஆயிரத்தி இருபத்தி நாலு. ஓஎஸ்ஐ மாடலில் எவ்வளவு அடுக்குகள் செயல்முறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஏழு அடுக்குகள். ஒரு வலைப்பக்கத்தை உருவாக்க எத்தனை எதனை பயன்படுத்த மு எழுத முடியும்? ஹெச்டிஎம்எல். ஒரு வலைப்பக்கத்தை உருவாக்க எதனை பயன்படுத்தி எழுத முடியும்? ஹெச்டிஎம்எல். தொடர்புடைய கோப்புகள் கொண்ட தொகுப்பினை இவ்வாறு அழைக்கலாம். டேட்டாபேஸ். அடுத்தது ஒரு மேட்ச் the following. புவியில் பூவில் மிகவும் சிறியது, பூவில் மிகவும் பெரியது, சமசீரற்ற பூ, அல்லிவட்டம் மற்றும் உள்ள பூ. ஸோ இதில் உள்ளது ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டி நாலு ஒன்று ரெண்டு மூணு. பூவில் மிகவும் சிறியது உல்பியா, மிகவும் ஸோ மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. பூவில் மிகவும் பெரியது வந்து பார்த்திங்கன்னா உல்பியா, பூவில் மிகவும் சாரி பூவில் மிகவும் சிறியது வந்து உல்பியா, பூவில் மிகவும் பெரியது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கியா ரபிலிசியா, டிஸ்கியா மற்றும் ரபிலிசியா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சமச்சீரற்ற பூ. சமச்சீரற்ற பூவோட இது வந்து பார்த்திங்கன்னா கல்வாழை அப்படின்னு அழைக்கிறாங்க. அல்லிவட்டம் மற்றும் உள்ள பூவில் வந்து பார்த்திங்கன்னா பில் லேந்தஸ் பில் தேந்த லேந்தஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரத்தம் சிவப்பு செல்களால் ஆனவை என்பதை ஆண்ட ஆண்டன் வான் லூவன் ஹூக் எந்த ஆண்டு அறிவித்தார்? ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு. ரத்தம் சிவப்பு செல்களால் ஆனவைன்னு ஆண்டன் வான் லூவன் ஹாக் வந்து எப்போ கண்டுபிடிச்சார் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிவித்தார். கீழ்கண்டவற்றில் எது பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்? இவை அனைத்தும். நிமோனியா, டெட்டனஸ், காசநோய், ஆந்த்ராக்ஸ். ஸோ இது எல்லாமே பாக்டீரியாவில் ஏற்படுற நோய். நூற்றி ஐம்பத்தி ஒரு கேள்விகள் வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் உள்ள ஸ்கோரிங் வந்து நல்லா பண்ணிங்கனாலே ஈஸியாக இந்த சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து வாங்கிடலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த கட்ட அப்டேட் எது இருந்தாலும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.